மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் சிம்மாசனத்தில் கவலையுடன் இருக்கிறார். திருமலை நாயக்கர் அரண்மனை. மன்னன் ஆலோசனை நடத்துகிறார். அரசவையில் அமைதியின்றி தூண்டப்பட்ட கோபம். திருமலை நாயக்கர் உரத்த குரலில், மதுரை, என் தந்தை ஆட்சியில் அமைதியாக இருந்த மதுரை இன்று கொள்ளையர்களின் களமாகிவிட்டதா? எங்கு என் வீரர்கள்? மதுரையை கள்ளர்களிடமிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒருவன் இருக்கிறானா? அரண்மனை அதிகாரி மண்டியிட்டு, மன்னா, ஒருவன் இருக்கிறான். அவன் பெயர் வீரையன் சேர்வை. அவன் ஒரு புயல். அவன் ஒரு வீர மரத்தடி நிழல். அவன் ஒரு மின்னல். திருமலை நாயக்கர் உறுதியுடன், அவனே என் வீரன். மதுரைக்கு அவனே காவலன். அவனே வேண்டும். அவனை அனுப்புமாறு சொக்கலிங்க நாயக்கருக்கு கடிதம் எழுதி அனுப்புங்கள். திருச்சி கோட்டை, இரவு. சொக்கலிங்க நாயக்கர் தன் மந்திரிகளுடன் ஆலோசனை நடத்திக் கொண்டிருக்கிறார். சாமியார் பூசை முடிந்து தீர்ப்பளிக்கிறார். சொக்கலிங்க நாயக்கர்: மதுரை நாயக்கன் எழுதியுள்ள கடிதம் மிகவும் அவசரமான ஒன்று. கடிதத்தை படிக்கிறார். அதில் தன்னரசு கள்ளர் நாட்டை அடக்க உதவி கேட்டு திருமலை நாயக்கர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த மண்ணில் யாராலும் அடக்க முடியாத தனிக்காட்டு தன்னரசு கள்ளர்கள். ஒருவேளை வீரையன் சேர்வை அவர்களை அடக்க வல்லவனாக இருக்கலாம். வீரையன் சேர்வை உள்ளே வருகிறார். அவரை நோக்கி சொக்கலிங்க நாயக்கர் உறுதியாக பேசுகிறார். சொக்கலிங்க நாயக்கர்: வீரையனே, மதுரைக்குப் போய் வன்மையுடன் தன்னரசு கள்ளர்களை அடக்கி வாரும். வீரையன் சேர்வை மகிழ்ச்சியுடன் வணங்குகிறார். 15 நாளிலே பாங்காக அவர்களை வெட்டி கருவறுத்து விருது பெற்று வருகிறேன் மன்னா. மண்டபம் முழுவதும் முழக்கமிடும் ஒலி அதிகமாகிறது. சேனைகள் ஆயத்தமாகின்றன. மதுரை அரண்மனை, பகல். திருமலை நாயக்கர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவன் கண்கள் உற்சாகத்துடன் எரிகின்றன. திருமலை நாயக்கர் துள்ளி எழுந்து சிரிக்கிறார். இறுதியாக என் மதுரை நகரம் தன்னரசு கள்ளர் பிடியிலிருந்து விடுபடப் போகிறது. வீரையன் சேர்வை வரும் வழியை பூக்கள் தூவி வரவேற்க வேண்டும். நாயக்கர் வெற்றி விழாவுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக தளபதிகளை அனுப்புகிறார். போர்க்களம், இரவு. வானம் கரிய மேகங்களால் மூடப்பட்டுள்ளது. பீதியூட்டும் சூழல். ஒளிக்கிழுகும் வாள்கள் மின்னுகின்றன. தன்னரசு கள்ளர் காட்டுகிறார்.
கையால்
மதுரை நாயக்கன் ஆட்சி நம்மை அடக்க பார்க்கிறது. ஆனால் நாம் எவ்வளவுதான் அடக்கப்பட்டாலும் எம் வீரம் அழியாது. வீரையன் சேர்வை யானையில் ஏறியிருந்து சத்தமிடுகிறார். அமரர் வீரனாகப் பிறந்தாலும் இங்கு கள்ளர் என்று வாழ முடியாது.
போரின் போது வெடித்துச் சிதறிய இரத்தம் பொங்கும். இருவரும் கணக்கில் இல்லாத வீரர்களை இழக்கிறார்கள். ஒரு காட்சியரசர் வருகிறார். காட்சியரசர்: மன்னா, வீரையன் சேர்வை வெற்றி பெற்றுவிட்டான். திருமலை நாயக்கன் மகிழ்ச்சியுடன் எழுந்து வருகிறார். உடனே வெற்றி கொடிகளை ஏற்றுமாறு உத்தரவு செய்கிறார். இவ்வளவு வீரனாக மதுரையை காக்க வந்த உனக்கு என்னதான் விருது கொடுத்தாலும் குறைவே. வீரையன் சேர்வை மகிழ்வுடன் தலை குனிகிறார். ஆனால் பின்னத்தேவர் பொறாமையுடன் இருக்கிறார். மதுரை அரண்மனை, இரவு. திருமலை நாயக்கர் 200 இன்பகிழத்திகளை தனது அந்தப்புரத்தில் வைத்திருந்தார். அதில் திருமலை நாயக்கரின் ஆசை நாயகியான தாசி வெள்ளையம்மாளும் திருமலை நாயக்கரின் தனிமை கூடாரத்தில் உள்ளார். ஆனால் அவள் உள்ளம் வீரையன் சேர்வையின் மீது செல்ல இருவருக்கும் நட்பு ஏற்படுகிறது. அது உடலுறவு வரை சென்றது. இதை அறிந்த பிங்களத்தேவர் திருமலை நாயக்கரிடம் இதை பற்றி சொல்ல, திருமலை நாயக்கர் வீரையன் சேர்வையை பழிவாங்க எண்ணினான். நான் விரும்பியவளை தன் வசப்படுத்துவானா? இந்த வீரையன் சேர்வை நான் தொட்வளை மாற்றான். தொடுவது எனக்கு இழுக்கு. இவன் வெற்றிக்காக வாழவில்லை, இவன் வீழ்ச்சிக்காகவே பிறந்தவன். உடனே வீரையன் சேர்வையை பழிவாங்க எண்ணினான். பிரான்மலையை தன் பாளையமாக மாற்ற அதன் பொறுப்பாளராக பிங்களத்தேவனை நியமித்தான் திருமலை நாயக்கன். வீரையன் சேர்வையின் புகழைக் கண்ட பிங்களத்தேவனுக்கு வீரையன் சேர்வையை பழிவாங்க காலம் பார்த்து வந்தான். வீரையன் சேர்வையும் வெள்ளையம்மாளும தனிமையில் சந்திக்கும் நேரத்தில் சுற்றி வளைத்தான் பிங்களத்தேவன் தன் படையுடன். வீரையன் சேர்வை சண்டையிடாமல் சரணடைந்தான். வெள்ளையம்மாளை விட்டுவிட கோரினான். வீரையன் சேர்வையை அழைத்து சென்றான் பிங்களத்தேவன். வெள்ளையம்மாள் திருமலை நாயக்கன் அரண்மனைக்கு சென்று கெஞ்சி மண்டாடி வேண்டினாள். திருமலை நாயக்கன் காலில் விழுந்து கெஞ்சினாள். திருமலை நாயக்கன் மசியவில்லை. வெள்ளையம்மாள் கதறுகிறார். பிங்களத்தேவர் அவனை நொறுக்குகின்றான். பிங்களத்தேவர் வாளை உயர்த்தி, மதுரை வீரன், இனி உன் வீரத்திற்கு முடிவு. வாளின் வெட்டில் வீரையன் சேர்வையின் கைகள் கால்கள் துண்டிக்கப்படுகின்றன. அவன் தரையில் விழுந்து உருமுகிறார். வீரையன் சேர்வை, நான் வாழ்ந்தாலும் வீரனாகவே இருப்பேன். நான் இறந்தாலும் மதுரையின் காவலனாகவே இருப்பேன். பிங்களத்தேவர் யார்? அங்கே இவனை கழுவேற்றுங்கள். இது மன்னர் உத்தரவு. கழுமரத்தில் கழுவேற்றப்படுகிறார். வெள்ளையம்மாள் இதை பார்த்து உயிரை துறக்கிறார். பின்னர் மதுரை வீரன் கடவுளாக வணங்கப்படுகிறார். இறுதியாக கள்ளர்களின் போராட்டம் தொடர்ந்தது.